Welcome to regular veettu samayal. ரொம்பவே சிம்பிளான ஈஸியான அடிக்கடி செய்ய முடிகிற அளவில் இருக்கிற ஒரு ஸ்வீட் ரெசிப்பியை எப்படி பக்குவமாக செய்கிறதுங்கிறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். எந்த டம்ளரில் ரவை எடுக்கிறோமோ அதே டம்ளரில் மற்ற இன்க்ரீடியன்ஸையும் அளந்துக்கலாம். நமக்கு அரை டம்ளர்லேருந்து முக்கால் டம்ளர் நெய் தேவைப்படும். அதில் ஒரு அரை டம்ளர் நெய்யை நான் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு நமக்கு தேவைப்படுற மாதிரி நட்ஸை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் முந்திரி பருப்பு மட்டும்தான் ஆட் பண்ணுறேன். முந்திரி பருப்பு, பாதாம் எல்லாமே ஃபஸ்ட்லேயே ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா ஃப்ரை ஆகி வரணும். இது ஒரு 70% ஃப்ரை ஆகி வரும்போது நம்ம இதோட கூடவே நம்ம ஒரு 10 கிஸ்மிஸ் பழம் அதையும் இந்த ஸ்டேஜில் நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா முந்திரி பருப்பும் நல்லா ஃப்ரை ஆகிடும். அதோட கூட நம்ம கிஸ்மிஸ் பழம் எல்லாம் நல்லா உப்பி அருமையாக நமக்கு வந்துடும். கிஸ்மிஸ் பழம் போட்டதுக்கப்புறம் லோ ஃப்ளேம் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு வறுத்துட்டோம் அப்படின்னா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி பலூன் மாதிரி உப்பி நமக்கு கிஸ்மிஸ் பழம் ரெடி ஆகிடும். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். அதே நெய்யில் நம்ம சுத்தம் பண்ணி அரிஞ்சு வச்சுருக்கிற பைனாப்பிள் துண்டுகள் ஒரு கப்பு, ஒரு டம்ளர் ரவைக்கு ஒரு கப்பு பைனாப்பிள் துண்டுகள், அதோடய ஃப்ளேவர்ஸ் பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த பைனாப்பிள் ஜூஸில் இருக்கிற அந்த ஈரம் அடங்கி பைனாப்பிள் சாஃப்டாகி வெந்து வர்ற வரைக்கும் நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த நெய்யிலேயே இது நல்லா வதங்கி வெந்து வரும்போது அந்த பைனாப்பிளோட ஃப்ளேவர் அந்த நெய்யில் இறங்கிடும். பைனாப்பிளும் நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக ஸ்மாஷியாக வெந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம பைனாப்பிள் எல்லாம் நெய்யிலிருந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து அதே பவுலில் நம்ம வச்சுக்கலாம். இப்போ அதே நெய்யில் தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் நம்ம டம்ளரில் அளந்து வச்சுருக்க நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஓரளவுக்கு நெய் இருக்குது அப்படின்னா நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை அதில் போட்டு மீடியம் லோ ஃப்ளேமில் பொன்னிறமாக மினிமம் 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரவை நெய்யோடு நல்லா கலந்து எல்லாம் வறுபட்டு நல்லா உதிரி உதிரியாக நல்லா தனித்தனியாக வறுபடுற வரைக்கும் வறுத்துக்கிட்டே இருக்கிற கேப்பில் நம்ம சைட் பை சைடு ஒரு 3 டம்ளர் தண்ணி, அந்த எந்த டம்ளரில் ரவை அளந்தமோ அந்த டம்ளரில் 3 டம்ளர் தண்ணி எடுத்து இன்னொரு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதி வந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம இங்கே ரவையும் நல்லா 3-4 நிமிஷம் நல்லா வறுபட்டு உதிரி உதிரியாக பொல பொலன்னு ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நமக்கு தேவையான அளவு சர்க்கரையும் அளந்து எடுத்து வச்சுக்கலாம். 1.5 டம்ளர் சர்க்கரை நார்மலான இனிப்பு சாப்பிட்றவங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லை எங்களுக்கு இனிப்பு ரொம்ப தித்திப்பாக வேணும் அப்படிங்கிறவங்க 1.75லேருந்து 2 டம்ளர் ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே 1.5 டம்ளர் தான் ஆட் பண்ணுறேன். இந்த 1.5 டம்ளர் சர்க்கரையில் ஒரு டம்ளரை மட்டும் வச்சுட்டு அந்த அரை டம்ளர் சர்க்கரையை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நம்ம வாசனைக்கான ஏலக்காய் எடுப்போம் இல்லையா, அந்த ஏலக்காயை இதுலேயே ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா நுணுக்கி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு கேசரியில் ஏலக்காய் திப்பி திப்பாக கிடைக்காது. சர்க்கரையோடு சேர்ந்து அரைஞ்சு நமக்கு ஏலக்காயும் நல்லா பிளெண்ட் ஆகி வந்துடும். ஃப்ளேவர் அற்புதமாக இருக்கும்.
இப்போ இந்த அளவுக்கு இதை நைஸாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இப்போ வறுபட்டிருக்கிற ரவையில் நல்லா சூடேறி வந்திருக்கிற தண்ணியை நம்ம மைல்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளற ஆரம்பிச்சிடலாம். ரவை நெய்யிலேயே நல்லா பொன்னிறமாக வறுபட்டிருக்கிறதுனால நமக்கு கண்டிப்பாக கட்டி தட்டாது. நம்ம தாராளமாக ஒரு பக்கம் தண்ணியை ஊற்றிட்டே இன்னொரு பக்கம் நம்ம கரண்டியால் கிளறி விட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக நமக்கு எல்லாம் கலந்துரும். இப்போ தண்ணியும் ரவையும் ஒன்று சேர்ற வரைக்கும் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு இது எல்லாமே ஒன்றா வந்ததுக்கு அப்புறமா இது ஒரு மூடி போட்டு ஒரு மினிமம் 2 நிமிஷம் நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக வேகிற வரைக்கும் விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்து இந்த மாதிரி கிளறும் போது நமக்கு தண்ணி எல்லாமே ட்ரை ஆகி ரவையும் நல்லா சாஃப்ட் டெக்ஸ்சரில் நல்லா வெந்து வந்திருக்கிறது நல்லாவே தெரியும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி கேசரியெல்லாம் பண்ணும்போது நம்ம அடி கனமான பாத்திரம் அப்படி இல்லைன்னா நான்ஸ்டிக் பயன்படுத்திக்கிட்டோம்னா தைரியமாக 2 நிமிஷம் மூடி போட்டு விடலாம். இப்போ நம்ம அளந்து வச்சுருக்கிற ஒரு டம்ளர் சர்க்கரை, பொடி பண்ணி வச்சுருக்கிற அரை டம்ளர் சர்க்கரை ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு இந்த சர்க்கரை மெல்ட் ஆகி நல்லா ஜூஸியாக இலக்கம் கொடுத்து நமக்கு கேசரி நல்லா இலகி இந்த மாதிரி வரும்போது லைட்டாக கட்டி தட்டுற மாதிரி இருக்கும். அந்த டைமில் நல்லா கட்டியெல்லாம் உடச்சி விட்டுட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கிற பைனாப்பிள் துண்டுகளை அதில் ஆட் பண்ணிவிட்டு இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பைனாப்பிள் எல்லாமே நம்மளுடைய ரவையோட பிளெண்ட் ஆகி நமக்கு நல்ல ஸ்மூத்தான ஒரு டெக்ஸ்சராக ஃபார்ம் ஆகிடுங்க. இந்த ஸ்டேஜில் கலருக்காக கொஞ்சமாக கலர் பவுடர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுடலாம். நல்ல ஒரு பைனாப்பிள் ஃப்ளேவரோட அருமையான பர்ஃபெக்டான டெக்ஸ்சரில் நமக்கு கேசரி ரெடி ஆகிருக்குது. ஃபைனலாக நம்ம மிச்சம் இருக்கிற நெய்யையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு அதோட கூடவே வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழங்களையும் போட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா அருமையான பர்ஃபெக்டான அற்புதமான ஒரு கேசரி நம்ம வீட்டிலையே தயாராகிடுச்சுங்க. ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இதை ஃபைனலாக ஆற வச்சு எடுக்கும்போது டெக்ஸ்சர் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. இப்போ நம்ம கெஸ்ட்டுக்கெல்லாம் இதை சர்வ் பண்ணும்போது நல்ல ஒரு சில்வர் ஸ்பூனில் இந்த மாதிரி எடுத்து நம்ம பவுலில் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா அப்படியே பர்ஃபெக்டாக அதோட டெக்ஸ்சர் நமக்கு தெரியுது. எந்த அளவுக்கு ஸ்மூத்தான டெக்ஸ்சரில் நமக்கு பைனாப்பிள் கேசரி ரெடி ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.